ஹலோ, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லன்ச், டின்னர் என்ன செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நேற்று நான் வந்து நைட்டே சிக்கன் வாங்கிட்டேன் ஃபார்ம் டு குக்லேருந்து. ஸோ இன்றைக்கி மார்னிங்கில் வந்து சிக்கன் தக்கடி ஷாஹின் கேட்டேன். அதுக்காக நான் ஷாஹின்காக சிக்கன் தக்கடி ரெடி பண்ண போகிறேன். சிக்கன் தக்கடி செய்கிறதுக்கு முதல்ல நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, சிக்கன் கிரேவி மாதிரி வைக்கணும். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுறேன் நான். அதுக்கு போன்லெஸ் சிக்கன் வாங்கிட்டு வந்து ஸ்பைசஸ் போட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துட்டேன். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வச்சுட்டேன். அடுத்து அது பாட்டில் ஒரு பக்கத்து வெந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, சுடு தண்ணியில் வந்து உப்பு, எண்ணெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் பச்சரிசி மாவு போட்டு இடியாப்ப மாவு இடியாப்ப மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். அது வந்து தனியாக வந்து எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து கொஞ்சம் எவ்வளோ உங்களால் தண்ணியாக ரெடி பண்ண முடியுமோ அவ்வளோ தண்ணியாக ரெடி பண்ணிக்கணும். நான் அதில் கோகோனட் பேஸ்ட் போட்டு ஆட் பண்ணியிருக்கேன். கோகோனட் பேஸ்ட்டில் வந்து கோகோனட் ஜீரகம், அதாவது பெருஞ்சீரகம் போட்டு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் மாவு எடுத்தேன் இல்லையா, வந்து குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து வச்சுக்கிட்டேன். குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து தக்கடி ஷேப்புக்கு பண்ணி வச்சுட்டேன். அந்த குழம்புல வந்து நம்ம அந்த தக்கடியெல்லாம் தூக்கி உள்ளே போட்டுடணும். உள்ளே போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து அது பா ஒரு டென் மினிட்ஸ் பாயில் ஆகணும். நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து கொத்தமல்லி தழையை தூவி நீங்கள் எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா அப்படியே சாப்பிட வேண்டிதான். சிக்கன் தக்கடி ரெடி ஆயிடுச்சு, அப்படியே சாப்பிட்ணும். ஒரு பீஸ் சிக்கன், ஒரு பீஸ் தக்கடி, கொஞ்சம் இந்த குழம்போடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் ஊர் ஸ்பெஷல் தக்கடி. இதில் நீங்கள் மட்டன் பண்ணலாம். மட்டன் எலும்பு கறியில் வந்து மட்டன் பண்ணலாம், மட்டனில் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நமக்கு எந்த சிக்கனோ மட்டனோ இல்லை வெஜ்ஜில் கூட எம்டி எம்டி குருமாவில் கூட பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நான் சிக்கன் தக்கடி பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். பேலன்ஸ் கொஞ்சம் சிக்கன் இருந்துச்சு இல்லையா, அந்த சிக்கனை வச்சு நான் மதியம் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ரசம் வச்சுட்டேன். ரசம் வச்சுட்டு பேலன்ஸ் இருக்க சிக்கனை வந்து நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு மதியத்துக்கு லஞ்சு முடிச்சிட்டேன். அவ்வளோதான், ரொம்பலாம் பண்ணல. டின்னர் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு எக் புர்ஜி வச்சு சப்பாத்தி வச்சு முடிச்சிட்டோம். இதுதான் இன்றைக்கி எங்களோட breakfast, lunch, dinner vlog. Thank you.